ஹரிகிருஷ்ணன் தரையில் விழ அவருடைய பின்னந்தலையில் பலமான அடிபட்டு விடுகிறது. நண்பர்களே, நண்பிகளே, வணக்கம். நான் உங்கள் singampatti madasamy. 24/6/2003 ஆண்டு தூங்கா நகர் என்று அழைக்கப்படுகிற மதுரை தூங்காமலேயே விடுகிறது. அன்று அதிகாலை மதுரை மத்திய சிறையில் இரவு பணி முடித்த அலுவலர்கள் விடைபெறுகிறார்கள். காலை அலுவலுக்கு வர வேண்டியவர்கள் பொறுப்பேற்றுக் கொள்கிறார்கள். அவரவர்கள் அவர்களுடைய வேலையை கவனிக்கிறார்கள். 2 மணி நேர இடைவெளிக்கு பிறகு நீதிமன்ற காவலில் உள்ளே அனுப்பப்பட்டிருந்த ஹரிகிருஷ்ணன் என்ற சிறை கைதி தன்னுடைய பின்னந்தலையில் பலமாக அடிபட்டு உயிருக்கு போராடி கொண்டிருக்கிற தகவலை கேள்விப்பட்டு சிறை அதிகாரிகள் உள்ளே சென்று அவரை ஆம்புலன்ஸில் மதுரை அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கிறார்கள், அனுமதிக்கிறார்கள். டாக்டர்கள் அவரை காப்பாற்றுவதற்கு போராடுகிறார்கள். தனி பிரிவில் வைக்கப்பட்டு அவருக்கு சிகிச்சை அளிக்கப்படுகிறது. ஆனாலும் மறுநாள் அவர் மரணமடைந்து விடுகிறார். இச்சம்பவம் சம்பந்தமாக வழக்கு பதிவு செய்யப்படுகிறது. இவ்வழக்கில் பிரேத பரிசோதனை செய்த மருத்துவர் ஹரிகிருஷ்ணன் தலையில் ஏற்பட்ட காயத்தினால் தான் அவர் மரணமடைந்தார் என்று தன்னுடைய பிரேத பரிசோதனை சான்றை வழங்குகிறார். இச்சம்பவம் சிறைக்குள்ளே நடந்த காரணத்தினால் RDO விசாரணை செய்கிறார். அவர் விசாரணை முடித்து தன்னுடைய அறிக்கையை தமிழக அரசுக்கு அனுப்பி வைக்கிறார். அந்த அறிக்கையில் ஹரிகிருஷ்ணனுக்கு சம்பவத்தின் போது வலிப்பு ஏற்பட்டு அதனால் அவர் கீழே விழுந்தபோது அவர் தலையில் அடிபட்டு அந்த தலையில் ஏற்பட்ட காயத்தினால் அவர் மரணமடைந்து விட்டார். இச்சம்பவத்தில் வேறு சந்தேகப்படும்படியான எந்த சம்பவமும் நிகழ்வும் நிகழ்ச்சியும் நடக்கவில்லை என்று அரசுக்கு அறிக்கையை அனுப்புகிறார்.
2009ஆம் ஆண்டு, அதாவது 6 ஆண்டு கழித்து தேசிய மனித உரிமை கழகம் இப்பிரச்சனையில் தலையிட்டு இவ்வழக்கை, இச்சம்பவத்தை மீண்டும் விசாரிக்க வேண்டும் என்று தமிழக அரசுக்கு அறிக்கை அனுப்புகிறது. அதன் பேரில் தமிழக அரசு இந்த வழக்கை CBCID விசாரணைக்கு உத்தரவிடுகிறது. மதுரையில் உள்ள CBCID பிரிவின் அதிகாரி சரவணன் இது சம்பந்தமாக வழக்கு பதிவு செய்து விசாரணைக்கு எடுத்துக்கொள்கிறார். அந்த ஹரிகிருஷ்ணன் சிறைக்குள்ளே விழுந்து காயமுற்ற அந்த இடத்தை 6 ஆண்டுகள் கழித்து போய் பார்வையிடுகிறார். அந்த நேரத்தில் சிறைக்குள்ளே அவரோடு இருந்த பல சிறைவாசிகளையும் விசாரணை செய்கிறார். சிலர் சிறைக்குள்ளே இருந்தார்கள், சிலர் விடுதலையாகி சென்றிருந்தார்கள். அவர்களையும் அழைத்து விசாரிக்கிறார். அந்த நேரத்தில் பணியில் இருந்த சிறை காவலர்கள், சிறை அதிகாரிகள் அனைவரையும் தனித்தனியாக விசாரிக்கிறார். அந்த நேரத்தில் பராமரிக்கப்பட்ட சிறை ஆவணங்களை துருவி துருவி பார்க்கிறார். அவருடைய விசாரணை முடிவடைகிறது. அவருடைய விசாரணை முடிவு என்னவென்றால், அந்த சம்பவம் நடந்த பொழுது சிறைக்குள்ளே பாஸ்கர் என்ற கிரி பாஸ்கரன் என்ற சிறைவாசி உள்ளே இருந்திருக்கிறார். அவர் ஒரு தாதா போன்று நடந்துள்ளார். அங்கிருக்கிற சிறை கைதிகளை அழைத்து தான் சொல்கிற வேலையை செய்ய உத்தரவிட்டிருக்கிறார். அந்த வகையில் ஹரிகிருஷ்ணனை அழைத்து தன்னுடைய சிகரெட்டுக்கு நெருப்பு பற்ற வைக்குமாறு கேட்டிருக்கிறார். ஹரிகிருஷ்ணன் மறுக்கவே கோபமுற்ற பாஸ்கரன் அவரை ஓங்கி கன்னத்தில் அறைந்திருக்கிறார். அந்த அடி பலமாக விழ, ஹரிகிருஷ்ணன் தரையில் விழ, அவருடைய பின்னந்தலையில் பலமான அடிபட்டு விடுகிறது. அதன் பின்பு மருத்துவமனையில் சேர்க்கிறார்கள். அவர் மரணமுறுகிறார். இச்சம்பவம் சிறைக்குள்ளே நடந்ததால் சிறை காவலர்களுக்கும் அதிகாரிகளுக்கும் துறை ரீதியாக பிரச்சனை ஏற்படும் என்கிற வகையில் இச்சம்பவத்தை முழுமையாக சிறை அதிகாரிகள் மறைத்து விடுகிறார்கள் என்று தெரிகிறது. 6 ஆண்டுகள் கழித்து CBCID Bhaskar என்ற கிரி பாஸ்கரை கொலை வழக்கில் கைது செய்து ரிமாண்ட் செய்கிறது. அவன் மீது கொலை வழக்கில் கொலை பிரிவில் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்கிறது. இச்சம்பவத்தை மறைத்த சம்பந்தப்பட்ட சிறை அதிகாரிகள் மீது 201 மற்றும் 218 இந்திய தண்டனை சட்டத்தில் தனியாக குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்படுகிறது. இச்சம்பவத்தின் மூலம் நாம் உணர்ந்து கொள்வது, ஒரு சம்பவம் சிறைக்குள்ளே நடந்தாலும் ஒரு நேர்மையான அதிகாரியால், நியாயமான அதிகாரியால், திறமையான அதிகாரியால், சட்டம் தெரிந்த அதிகாரியால், புலன் விசாரணை நுணுக்கங்களை அறிந்த அதிகாரியால், தைரியமான அதிகாரியால் விசாரிக்கப்படுமானால் அந்த உண்மை எங்கிருந்தாலும் வெளியே வந்துவிடும் என்பதற்கு இது ஒரு பாடமான வழக்கு. இந்த வழக்கின் மூலம் சிறைத்துறை, அந்த துறைக்கு மட்டுமல்ல பல துறைகளுக்கும் இது ஒரு பாடம் மட்டுமல்ல, ஒரு எச்சரிக்கை என்பதனை கூறி இந்த விசாரணையை செய்த CBCID அதிகாரிக்கு நம்முடைய பாராட்டினை தெரிவித்து, இந்த விசாரணை உங்களுக்கு பிடித்திருந்தால் உங்களுக்கு பிடித்தமானவர்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள் என்று கேட்டு, இது போன்ற புலன் விசாரணை வழக்குகளை கேட்க வேண்டுமென்றால் என்னுடைய யூடியூப் சேனல் Singampatti Madasamy யை subscribe பண்ணுங்கள். Subscribe பண்ணுவீர்களேயானால் அது உங்களை தொடர்ந்து வரும் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறும் singampatti madasamy.